السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு படைப்பினங்களை படைத்திருக்கின்றான். அதிலே சிறந்த படைப்பாக மனித இனங்களை படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்களுக்காக வேண்டி பல்வேறு கட்டளைகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த கட்டளையெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டியே செய்ய வேண்டும். எந்த செயலை செய்தாலும் கூட அதை அல்லாஹுக்காகவே, அல்லாஹ் ஒருவனுக்கே நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், ஃபமா யுன்ஃபிகு இல்லா இப்திகா வஜ்ஹில்லாஹ். நீங்கள் யாருக்காகவும் செலவு செய்தாலும் கூட அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவனாக தவிர நீங்கள் செலவு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். ஆனால் இன்றைக்கு பார்க்கலாம், ஏராளமான மனிதர்கள் ஏழைகளுக்கும் உணவு அற்றவர்களுக்கும் உணவு வாங்கி கொடுத்துவிட்டு அவர்களே புகைப்படம் பிடித்து சமூக வலைதளங்களில் போடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். என்ன காரணம்? அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவனாக செய்யவில்லை.
மாறாக அவர்கள் பெருமைக்காகவும் பகட்டுக்காகவும் தான் அவர்கள் செய்கின்றார்கள். நிச்சயமாக பெருமைக்காகவும் பகட்டுக்காகவும் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் இன்றைக்கு ஏராளமான மனிதர்கள் ஒரு செயலை செய்தார்கள் என்று சொன்னால் அதை மற்ற மக்கள் பார்ப்பதற்காண்டியே செய்கின்றார்கள். மக்கள் பார்ப்பதற்காண்டியே செய்கின்றார்கள். நாம் ஒரு விஷயத்தை செய்தோம் என்று சொன்னால் அதை அல்லாஹ் பார்க்கிறான் என்று அந்த மனதில் நினைத்து செய்ய வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையோ, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உடல்களையோ உருவங்களையோ பார்க்க மாட்டான். மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களையும் தான் அல்லாஹ் பார்ப்பான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஏராளமான மனிதர்கள் ஒரு விஷயத்தை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதை மற்ற மக்களுக்காகவும் நம்மளை பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான் செய்கின்றார்கள். நாளை மறுமை நாளில் அனைத்து மக்களும் எழுப்பப்படுவோம். அதிலே முதல் முதலில் ஒரு மனிதன் போர் செய்து ஷஹீதான மனிதர் முதலில் வருவார். அவர் வரும்பொழுது அவர் என்னென்ன செய்தார்களோ அது ஃபுல்லாக அவர்களுக்கு நினைவூட்டப்படும். அவர் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்பார். அல்லாஹ் கேட்பான், ஃபமா அமில்த ஃபீஹா, நீ என்னுடைய அருள் கொடையை வைத்து என்ன செய்தாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான். அதற்கு அந்த மனிதர் சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், நான் உனக்காக போர் செய்தேன் யா அல்லாஹ், நான் உனக்காக போர் செய்து அதிலே மரணமானேன் யா அல்லாஹ் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் கூறிவிட்டாய், நீ பொய் கூறிவிட்டாய், உன்னை பிறர் மக்கள் புகழ வேண்டுவதற்காக வேண்டி, உன்னை வீரன் என்று சொல்வதற்காக வேண்டியும் தான் செய்தாய் என்று சொல்லிவிட்டு அவரை தலைகீழாக இழுத்து நரகத்தில் வீசச் சொல்வான். பாருங்கள், எந்த அளவிற்கு ஒரு மனிதர் ஒரு செயலை செய்தார்கள் என்று சொன்னால் அதை அல்லாஹ்வுக்காகவே செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவனாக செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடியவனாக செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.